ஏகாதசி என்பது மாதந்தோறும் வரும் விரதத்துக்கு உரிய ஓர் அற்புதமான நாள். பதினைந்து நாட்களைக் கொண்ட ஒரு காலப்பகுதியை ஒரு பக்ஷம் என்கிறோம். கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை, சுக்லபக்ஷம் வளர்பிறை ஆகிய இந்த இரண்டு பக்ஷங்களில் ஒவ்வொன்றிலும் பதினோராம் நாளின் திதியில் வருவது ஏகாதசியாகும். அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் பதினோராவது திதி ஏகாதசி ஆகும். ஏகாதச எனும் வடமொழிச் சொல் பதினொன்று எனப் பொருள்படும். பதினைந்து நாட்களைக் கொண்ட தொகுதியில் பதினோராவது நாளாக வருவதால் இந்த நாள் இப்பெயரால் அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஏகாதசி திதிக்கும் ஒரு பெயர் உண்டு. அது அந்த ஏகாதசி திதியின் தன்மையைச் சொல்லும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் மிகுந்த தொல்லை அளித்து வந்தான் முரண் என்னும் அசுரன். இதனால் அவனை அழித்து தங்களை காக்குமாறு ஈசனை துதித்தனர். அவர்களை மகாவிஷ்ணுவை சரணடைய கூறினார் சிவபெருமான். அதன்படி அனைவரும் விஷ்ணுவை சரணடைந்தனர். அவர்களை காக்க எண்ணிய மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரியத் தொடங்கினார். போர் ஆயிரம் ஆண்டுகள் கடுமையாக நீடித்தது. தினமும் காலையில் சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனமாகும் வரை போர் நடக்கும். தினமும் போர் முடிந்ததும் திருமால் வத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகைக்கு சென்று இளைப்பாறுவார். பொழுது விடிந்ததும் அரக்கனுடன் போர் புரிய போர்க்களத்திற்கு செல்வார். ஒருநாள் ஆசிரமத்தில் திருமால் படுத்து இருந்தபோது அங்கு வந்த முரண் அவரை திடீரென்று தாக்கத் தொடங்கினான். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு முரண் பகவானை கொல்லத் துணிந்தபோது அவருடைய திவ்ய சரீரத்தில் இருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய வேளையில் அவளிடமிருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. விழித்தெழுந்து நடந்ததைக் கண்ட நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி எனப் பெயரிட்டு, உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் என வரமளித்து தன்னுள் மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார். எனவே ஏகாதசி எனும் சக்தி விழிப்புடன் இருந்து நாராயணனின் அருளும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண்விழித்து விரதம் கடைபிடித்தால் அவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப் பெற்று நீங்கா புகழுடன் வாழ்வோம் என்பது ஐதீகம். ஏகாதசி விரதம் இருப்பது எப்படி? ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி அன்று பகலில் ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிட்டு மற்றும் ஏகாதசியன்று அதிகாலையில் கண்விழித்து குளித்துவிட்டு பூஜை செய்து விரதம் இருக்க வேண்டும். இரவு முழுவதும் கண்விழித்து புராண நூல்களை படிப்பதும் பகவான் நாமங்களை சொல்லுவதுமாக இருக்க வேண்டும். ஏகாதசிக்கு மறுதினம் துவாதசி என்பர். ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது எந்த அளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் அடுத்த நாள் துவாதசி அன்று குறிப்பிட்ட நேரத்தில் விரதத்தை முடிப்பதாகும். துவாதசி என்று அதிகாலையில் உப்பு, புளிப்பு முதலிய சுவையற்ற உணவாக சுண்டைக்காய், நெல்லிக்கனி, அகத்திக்கீரை இவைகளைச் சேர்த்து பல்லில் படாமல் கோவிந்தா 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 என்று மூன்று முறை கூறி ஆல் இலையில் உணவு இட்டு சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். உணவு சாப்பிடும் முன் அதை பெரியவர்களுக்கு வழங்க வேண்டும். அன்று பகலில் தூங்காமல் இருக்க வேண்டும்.
எட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள், எண்பது வயதிற்குட்பட்ட பெரியவர்கள் விரதம் மேற்கொள்ளத் தேவையில்லை என்று சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. கோவில்களில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து பெருமானை தரிசித்து அங்கு வரும் பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கலை தானம் செய்ய வாழ்வில் இருக்கும் இன்னல்கள் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் செல்வ வளங்களும் பெறலாம். அன்றைய நாளில் அன்னதானம் செய்வது வறுமையைப் போக்கி செல்வத்தை அதிகரிக்க செய்யும். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களுக்கு Murugan devotee யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.